வணக்கம். தசராவுக்கு காளிப்பறையில் தடியங்காய் வெட்டுறது நல்லதா கெட்டதா, வெட்டலாமா வெட்டக்கூடாதா, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதாவது தடியங்காய் வெட்டுதல் அப்படிங்கிறது ஒரு வகையில் பலி கொடுப்பதற்கு சமமான ஒரு செயல்தான் தடியங்காய் வெட்டுதல் அப்படிங்கிறது. அதாவது ஒரு உயிரை பலி கொடுப்பது வேண்டாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தடியங்காய் வெட்டி ஒரு பலி மாதிரி கொடுப்பாங்க. ஏன் இப்போ வண்டிக்கு அடியில் எலுமிச்சம்பழம் வைக்கிறதே அப்படிங்கிறதே அது ஒரு வகையில் பலி கொடுப்பதற்கு சமமான ஒரு செயல்தான். பார்த்திங்கன்னா எலுமிச்சங்காய் வண்டி புது வண்டி வாங்கும்போது நாலு சக்கரங்களுக்கும் அடியில் வச்சு வண்டி ஏற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வகையில் பலிக்கு நிகரான ஒரு செயல்தான். அதனால் தசராவுக்கு காளிப்பறையில் தடியங்காய் வெட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பலிக்கு நிகரான ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சு தான் செய்வாங்களா இருக்கும். தசரா காளிப்பறையில் பலி அப்படிங்கிற எந்த செயல்களுமே செய்ய தேவையில்லை. அது வந்து தடியங்காய் வச்சு கூட வெட்ட வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்தாக நம்ம கடந்த ஆண்டுகள்லேயும் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா சில தசரா குழுக்கள்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஊர் எல்லை அல்லது மயான எல்லையிலெல்லாம் போய் தடியங்காய் வச்சு வெட்டி வழிபாடு பண்ணி அங்கேருந்து காளியை அழைச்சி வர்றோம் அப்படின்னு சொல்லிலாம் காளி பூஜை அன்னைக்கு பூஜைகள் செய்கிறாங்க. இது மாதிரியான காளி அழைப்பை தவிர்க்க வேண்டும். தசரா திருவிழாவில் முழுக்க முழுக்க நம்ம வந்து சைவ வழிபாட்டு முறையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். எந்த விதமான தாந்திரிக முறையையும் கடைபிடிக்க வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் சில காளிப்பறைகளில் திருஷ்டிக்காக பார்த்திங்கன்னா தடியங்காவை வந்து ரெண்டாக வெட்டி காளிப்பறையுடைய வாசலில் இடது பக்கமும் வலது பக்கமும் குங்குமத்தை தடவி வைப்பாங்க. சில தசரா குழுக்களில் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி அதில் குங்குமத்தை தடவி ரெண்டு பக்கமும் வச்சு வைப்பாங்க. அது வந்து காளிப்பறைக்கு திருஷ்டி ஆயிடக்கூடாது, நம்மளுடைய வழிபாடு மேலே வந்து திருஷ்டி விழுந்துடக்கூடாது, நம்ம பறையில் எல்லா சாமிமார்களும் நல்லா துடியாக சாமி ஆடுதாங்களே, சாமிமார்களுக்கு திருஷ்டி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதின் காரணமாகவும் ஒரு சிலர் காளிப்பறை வாசலில் வெட்டி வைப்பாங்க. காளியை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு எந்த திருஷ்டியும் விழப்போகிறதில்ல. காளிக்குன்னு நம்ம தனிப்பட்ட முறையில் திருஷ்டிக்காக வைக்கணும் அப்படிங்கிறதும் அவசியம் இல்லை தான். அதனால் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி நம்ம புதுசாக எதையாவது கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த முறைகள் அப்படிங்கிறது வரும் நாட்களில் வேற மாதிரி போயிடலாம். அதனால் இதை தவிர்ப்பது அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். வெட்டலாமா வெட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான். தேவையில்லை. காளிப்பறையில் காளி பூஜை அன்னைக்கு காளிகளை எப்படி சிறப்பான முறையில் அழைக்கணும், என்ன வகையான படையல்கள் செய்து எந்த நேரத்திற்கு காளியை அழைக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். குலசை தசரா காளி அழைப்பு அப்படின்னு போட்டு பாருங்கள், நம்ம வீடியோ வரும், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
முழுக்க முழுக்க தசரா பெருந்திருவிழாவில் சைவ வழிபாட்டு முறையை கடைபிடிப்போம். குலசை முத்தாரம்மன் திருக்கோவிலிலும் காளி பூஜை அப்படிங்கிறது சைவ முறைப்படி தான் நடைபெறுகிறது. அதுபோலவே நாமும் நம்மளுடைய தசரா குழுக்களில் கடைபிடித்து காளியின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். தசரா பெருந்திருவிழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.